பாஜக தலைவர்கள் எத்தனை முறை Tamilnadu டில் பிரச்சாரம் செய்தாலும் நோட்டாவுக்கு கீழாகத்தான் வாக்குகளை பெற முடியும். அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன் பேச்சு. மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் டாக்டர் சரவணனை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவுடன் இணைந்து முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன் பழங்காநத்தம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டனர். இந்த நிகழ்வில் ஏராளமான பெண்கள் டாக்டர் சரவணனுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்தனர். மேலும் ரட்சச கிரண் மூலமாக பிரம்மாண்ட மாலை அணிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பிரச்சாரத்தில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசும்போது கூறியதாவது: மதுரைக்கு 24 மணி நேரமும் குடிநீர் வழங்கக்கூடிய திட்டத்தை அதிமுக கொண்டு வந்துள்ளது. மதுரை மாவட்டத்துக்கு 10,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்களை அதிமுக அரசு தந்துள்ளது. ஆகவே மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்த டாக்டர் சரவணனை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என பேசினார். அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன் பேசும்போது கூறியதாவது: திமுக அரசு மீது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அதிருப்தி, மகளிர் உதவித்தொகை வழங்குவதில் குளறுபடி, இடி, ஐடி உள்ளிட்டவைகள் கொண்டு ரெய்டு விடுவோம் என்று பாஜக மிரட்டிய போதும் எடப்பாடி பழனிசாமி துணிச்சலுடன் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறியது. திமுக ஆட்சியில் மக்களின் அதிருப்தி, தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் உள்ளிட்ட 5 காரணங்களுக்காக மக்கள் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளை புறக்கணித்து அதிமுகவை மக்கள் வெற்றி பெறச் செய்ய முடிவு செய்துவிட்டார்கள். பாஜக தலைவர்கள் எத்தனை முறை Tamilnadu டில் பிரச்சாரம் செய்தாலும் நோட்டாவுக்கு கீழாகத்தான் வாக்குகளை பெற முடியும். தமிழகத்தில் பாஜகவை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதிமுகவை வெற்றி பெறச் செய்ய மக்கள் முடிவு செய்துவிட்டார்கள். வைகை நதிக்கரையில் இருந்து டாக்டர் சரவணன் என்ற நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்து யமுனை நதிக்கரைக்கு அனுப்பி வையுங்கள் என பேசினார்.
பெறாதவர்கள், ஒட்டுமொத்தமாக இருக்கிற பெற்றவர்கள் உட்பட தாய்மார்கள் அத்தனை பேரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரட்டை இலை சின்னத்திற்கு வாய்ப்பு அதிகம். மூன்றாவது காரணம் என்ன தெரியுமா? எடப்பாடியார் அவர்களுடைய துணிச்சல். பாஜகவுடைய கூட்டணியிலிருந்து விலகியது. மிரட்டி பார்த்தார்கள், உருட்டி பார்த்தார்கள், கட்சியை உடைத்து பார்த்து விடுவேன் என்று சொன்னார்கள். இடி அனுப்புவா, நம்முடைய ரெய்டு அனுப்புவா என்றெல்லாம், இன்கம் டாக்ஸ் அனுப்புவா என்றெல்லாம் மிரட்டி பார்த்தார்கள். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, அச்சப்பட்ட கோழைக்கு வாழ்க்கை எதற்கடா என்று எங்கள் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று அண்ணன் எடப்பாடியார் துணிச்சலோடு இருந்தார். அந்த துணிச்சலுக்காகத்தான் இஸ்லாமிய பெருமக்களும் கிறிஸ்துவ பெருமக்களும் ஒட்டுமொத்தமாக இந்த முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.